வணக்கம். சமீபத்தில் நம்மை விட்டு மறைந்த எங்கள் தியாகராசர் கல்லூரி கல்வி குழுமங்களுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய கருமுத்து தி கண்ணனையா அவர்களுக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்திக் கொள்வோம். அவர்களுடைய வரலாற்றை பார்க்கிற போது அவருடைய தந்தையார் கருமுத்து தியாகராச செட்டியார் அவர்கள் ஆலை அரசர் என்று போற்றப்படுகின்ற பெருமையுடையவர். ஆலை அரசர் என்றே அவரை பற்றிய புத்தகத்தை கருமுத்து கண்ணன் அவர்களுடைய தாயாராகிய கலையன்னையார் ராதா தியாகராஜன் அவர்கள் எழுதியிருக்கிறார். நாற்பத்தெட்டு மில்களுக்கு அவர் அதிபராக இருந்திருக்கிறார். ஆ தெக்கூர் அவருடைய சொந்த ஊர், ஆத்திக்காடு தெக்கூர். இளமையிலேயே இலங்கைக்கு சென்று ஆங்கில கல்வி பயின்று பத்திரிகை துறையிலே பணியாற்றி பிறகு தமிழகத்திற்கு வந்து இங்கும் தொழில்துறையில் முன்னேறி tamilnadu என்ற பத்திரிகையையும் தொடங்கி நேரு அவர்களுக்கே கடிதம் எழுதக்கூடிய ஒரு ஆற்றலை உடையவராகவும் அவரை அழைத்து வந்து, அதாவது இந்தியாவுடைய பிரதமராக இருந்த நேரு அவர்களை அழைத்து வந்து விசாலாட்சி கலாசாலை என்கின்ற அந்த பள்ளியை தெக்கூரிலே திறந்த பெருமை அவர்களுக்கு தான் உண்டு. அத்தகைய தம்பதியினர் மிஸ்டிசிசம் இன் திருவாசகம் என்று திருவாசகத்திலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். பழனி கோவிலினுடைய தக்காராகவும் அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய முதல் பெண் துணை வேந்தராகவும் பணியாற்றியவர்கள். அந்த குடும்பத்திலே பிறந்தவர்தான் நம்முடைய வணக்கத்துக்குரிய ஐயா திருமிகு கருமுத்து தி கண்ணன் அவர்கள். தியாகராசர் கல்லூரியிலே படிக்க வந்ததை பற்றி ஒரு வரலாறு சொல்வார்கள். நான் அப்போது பியூசி அங்கு சேர்ந்திருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டுகளில். அதற்கு முன்பாக அயல் நாட்டில் சென்று படிக்க வேண்டும் என்று தன் தந்தையாரிடத்திலே அவர் விருப்பம் தெரிவித்தாராம். எது பற்றி படிக்க வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கிறார். பிபிஏ Business அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற அந்த இது படிக்கணும். அப்படியா, நீ ஏன் அதை படிப்பதற்காக அங்கு செல்லுகிறாய்? நமது கல்லூரியிலேயே அந்த ஒரு படிப்பை பாடப்பிரிவு உருவாக்கும் என்று சொல்லி பிபிஏ என்கின்ற அந்த பட்டப்படிப்பை அவர் ஒருவருக்காக, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது போல அவருக்கு உருவாக்கப்பட்ட அந்த பிபிஏ துறை இப்போது எம்பிஏ ஆராய்ச்சித்துறை என்று வளர்ந்திருக்கிறது. அங்கு பயின்றவர்தான் கருமுத்து கண்ணனையா அவர்கள். பிறகு மேல்நாட்டு கல்வியை முடித்த பிறகு தந்தையாருடைய வழியிலேயே அவர் கல்லூரி பொறுப்பை ஏற்று தொழில்துறையில் முன்னோடியாக திகழ்ந்து பெரும் சாதனைகளை புரிந்திருக்கிறார். தியாகராசர் பொறியியல் கல்லூரி, தியாகராசர் கலை கல்லூரி, இவை தவிர தியாகராசர் ஆலை, திருநகரில் இருக்கின்ற தியாகராசர் ஆலை, நிலக்கோட்டையில் இருக்கின்ற ஆலை, அதே போல் விருதுநகர் இருக்கின்ற ஆலை என்று பல்வேறு ஆலைகளையும் அவர் தன்னுடைய பொறுப்பேற்றுக் கொண்டு மிகச்சிறப்பாக நடத்தி வந்த பெருமை அவருக்கு உண்டு. tamilnadu அரசு அவருடைய பெருமையை அறிந்து அவரை திட்டக்குழு உறுப்பினராக நியமித்தார்கள். அதேபோல மதுரையிலே meenakshiamman கோயிலுடைய தக்காராக இருபது ஆண்டுகள் பணியாற்றிய பெருமை அவருக்குத்தான் உண்டு. அப்போது அவர் செய்த சாதனைகளெல்லாம் பார்த்தால் அத்தனை ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சான்றாக ஒன்று, madurai meenakshiamman தெப்பக்குளம் பொற்றாமரை குளத்திலே தண்ணீர் நன்றாக இருந்தது. இடையிலே மாற்றம் ஏற்பட்டு நீர் வற்றி போய் பிறகு அது தளம் போட்டு அதில் நீரை கொண்டு வந்து தேக்க அந்த தண்ணீர் பாசம் பிடிக்க வந்தவர்களெல்லாம் என்ன இப்படி ஆயிற்று என்று வருந்த அந்த நேரத்தில் கருமுத்து கண்ணனையா அவர்கள் உடனடியாக தியாகராசர் கல்லூரியினுடைய பொறியாளர்கள், அறிவியலாளர்கள்லாம் வரவழைத்து அந்த தண்ணீரை வற்ற வைத்து அந்த மண் எங்கிருந்து எடுக்கப்பட்ட மண், அந்த மண்ணுடைய சிறப்பு என்ன என்பதை ஆராய்ச்சி செய்து இதே போல மண்ணை நாலடி ஐந்தடிக்கு நாம் நிரப்பினால் தண்ணீரை நிற்க வைக்க முடியும், நிறுத்த முடியும் என்று சொல்ல மதுரையை சுற்றி பல இடங்களில் தேடி முப்பது மைலுக்கு அப்பால் ஒரு இடத்தில் இதே மண் கிடைக்க அந்த மண்ணை கொண்டு வந்து குளத்திலே போட்டு அந்த குளத்திலே தண்ணீரை நிரப்பவும் தண்ணீர் அப்படியே நிற்கிறது. இப்போது இந்த செயல்பாட்டை செய்வதற்கு அறிவியல் துணை நின்றது. அந்த அறிவியலை ஆன்மீகத்தோடு இணைத்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. அத்தோடு மட்டுமல்லாமல் தியாகராசர் கல்லூரி, தியாகராசர் பொறியியல் கல்லூரி அவருடைய கல்வி நிறுவனங்களில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், நான் அங்கே தான் ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அந்த கல்லூரி தொடர்பில் இருக்கிறேன். அங்கே தான் படித்தேன், அங்கே தான் வேலை பார்த்தேன், ஓய்வு பெற்றேன், திருப்பி தகைசால் பேராசிரியரானேன், இசை மையத்தை உருவாக்கினேன், எல்லாமே அங்கே தான். அதில் என்ன அப்படின்னா, மற்ற கல்லூரிகளுக்கும் இந்த கல்வி நிறுவனத்துக்கும் என்ன வேறுபாடு? இங்கு திறமையுள்ள மாணவர்களுக்கு இடம் கிடைக்கும், அதற்கான எந்த பணமும் கிடையாது. அவர்கள் க கல்வி கட்டணம் தவிர வேறு எந்த பணத்தையும் பெ பெறமாட்டார்கள். டொனேஷன் என்பதே இல்லை. இது மட்டுமில்லை, ஆசிரிய பணிக்கு வருகிற போதும் அந்த ஆசிரிய பணியிலே தகுதி உள்ளவருக்கு வேலை, அந்த தகுதி உள்ளவர் அந்த பணியிலே சென்று அமர்ந்து பணியாற்றலாம், எந்த விதமான பணமும் கிடையாது. நம்ப முடிகிறதா? இதை காலங்காலமாக செய்து வருகிறார்கள்.
அதாவது படிக்க வந்தாலும் பணிக்கு வந்தாலும் அவர்களிடத்திலே எந்த விதமான பணத்தையும் எதிர்பார்ப்பதில்லை. இதுதான் இவருடைய பெருத்த குணம். அதே போல் கல்லூரி பேராசிரியர்கள், ஆலையில் வேலை பார்க்கின்ற தொழிலாளர்கள், தன்னிடத்திலே இருக்கின்ற தொழிலாளர் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் உதவுகின்ற மனப்பான்கை உடையவர் இவர். இன்னொரு ஆச்சரியம் என்னென்றால், நான் படிக்கிற காலத்திலே பல்வேறு இடங்களிலிருந்து பெரும் அறிஞர்களை எல்லாம் அழைத்து வந்து பேச வைத்திருக்கிறார்கள். பிறகு நான் கல்லூரிக்கு வேலைக்கு வந்த பிறகு கலை விழாக்கள் நடத்துகிற பொறுப்பை ஏற்று ஒரு முறை நாற்பது கல்லூரிகள் கலந்து கொண்ட ஒரு விழா ஏற்பாடு செய்திருந்தோம். நாற்பது கல்லூரிகள், தமிழகத்தினுடைய கல்லூரிகளெல்லாம் வந்திருக்கிறாங்க. லக்ஷ்மண் சுருதி இப்போ இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் போட்டிக்கு வந்திருக்காங்க. விழா முடிஞ்சு பரிசளிப்பு நடக்க போகிற நேரத்தில் இவரைத்தான் ஐயா அவர்களை நாங்கள் கூப்பிட்டுருந்தோம், நான் பரிசு வழங்கணும்னு. அதுக்குள்ளே மாணவர்களுக்குள்ளே சின்ன பிரச்சனை வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு பேர் இவருக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, நீங்கள் புறப்பட்டு வர வேண்டாம், இங்கே கலவரம் வர்ற மாதிரி இருக்குன்னு. ஆனால் அவர் வந்துட்டார். வந்த உடனே என்னை கூப்பிட்டு கேட்டார், என்ன கலவரம் பண்ணுறாங்க என்னன்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, நம்ம அந்த பரிசு கொடுத்துட்டோம்னா சரியாக போகும், ஆனால் அவங்க நாங்கள் ரவுடிகள் அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சிரித்தார். நான் அவன் தான் பெரிய ரவுடியா, அப்படியால் நம்ம விடலாமா, நீங்கள் நடத்துக்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து அத்தனை பேருக்கும் பரிசு கொடுத்து எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி முடித்து நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டு போனார். அதே போல் பல்கலைக்கழக அளவில் ஒரு முறை நாங்கள் வென்று வந்தபோது எல்லா மாணவர்களையும் வரவழைச்சு என் கையில் ஒரு பெருந்தொகையை கொடுத்து எல்லாருக்கும் பணமாக கொடுங்க, அவர்கள் வந்து இளம் வயதுக்காரர்கள், அவர்கள் சந்தோஷமாக அதை அனுபவிக்க வேண்டும், அப்படி அள்ளி கொடுத்துட்டு போகக்கூடிய வள்ளல். அவருடைய துணைவியார் வணக்கத்திற்குரிய டாக்டர் திருமதி உமா கண்ணன் அவர்கள், அவருடைய குழந்தைகள் விஷாலாட்சி, ராதா, அதே போல் இன்றைக்கு தியாகராசர்களுடைய பொறுப்பை ஏற்றிருக்கின்ற செயலர் ஹரி தியாகராஜன் என்ற அந்த குடும்பம் மிகச்சிறந்த ஒரு குடும்பமாக விளங்குகிறது. தொழில்துறையில் சாதனைகளை புரிந்த இவர் ஆன்மீகத்துறையிலும் சாதனைகளை செய்து வருகிறார். அதுதான் என்ன, வருடந்தோறும் சைவ சித்தாந்தம் பயில்வதற்காக இருபத்தி ஒரு நாட்கள் வகுப்பு நடத்தி அதில் பயில வருகிறவர்களுக்கு உணவு தந்து, உறைவிடம் தந்து, அவர்களுக்கு சான்றிதழும் தந்து, ஆசிரியர்களுக்கு சம்பளமும் தந்து இந்த செயல்பாட்டை செய்து வருகிறார்கள். சைவ சித்தாந்தத்தை படிக்க வேண்டும். எப்படி தந்தையார் திருவாசகத்தின் மீது ஈடுபாடு கொண்டிருந்தாரோ அதுபோல அவர் தமிழிலும் திருமுறைகளிலும் ஈடுபாடு கொண்டவர் கருமுத்து கண்ணன் அவர்கள். அதே போல் இருபது ஆண்டு காலம் அவர்கள் meenakshiamman கோயிலில் தக்காராக இருந்தபோது எத்தனையோ மாற்றங்களை செய்து அது உலக அளவிற்கு அந்த கோயிலுடைய பெருமையை எடுத்து சென்ற அந்த செயல்பாடு அவருக்கே உரியது என்று சொல்லலாம்.
இத்தகைய பெருமை மிகுந்த ஐயா அவர்களை பிரிந்து இன்றைக்கு அவர்களுடைய குடும்பம் வருந்தி இருக்கிறது. நாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம். எப்போதும் இறை திருவடியை நினைத்து கொண்டிருக்கின்ற சிவபெருமானையும் அங்கயற்கண்ணியையும் ஆலவாயண்ணலையும் நினைத்து கொண்டிருக்கின்ற அவர் இப்போது அவர்களிடத்திலே தான் சென்றிருப்பார் என்று நாம் நம்புவோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதாக.
நான் எப்போது மேடைகளில் பேசினாலும் அவர் இருந்து கேட்டு மகிழ்வார். இன்றைக்கு இந்த குரலை அவர் எப்படி கேட்பார் என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது.